சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க அவன் அருளாலே அவன்தால் வணங்கிடுவோம் தென்னாடுடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி பக்திகளிட் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபூர் அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த சிறப்பு பதிவு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறும்போது நம்ம ராசி அன்பர்கள் எல்லோருக்குமே என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல அதாவது கிட்டத்தட்ட நான்கரை மாதங்கள் சனி பகவான் எப்போ வக்கரம் அடைஞ்சாரு அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியில அந்த சனி பகவான் வக்கரமாகவே இருக்கிறார் அந்த நான்கரை மாதங்களை கடந்து வந்தாச்சு நிறைய பேருக்கு சில விஷயங்கள் வெற்றிகரமாக இருந்திருக்கும் நிறைய பேருக்கு அந்த வெற்றிகள் தோல்விகளும் இருந்திருக்கும் சில பேருக்கு எதுவுமே நடக்காம இருந்திருக்கும் இந்த மாதிரியா அதிகமான ஒரு மன உளைச்சலையும் நிறைய ஒரு போராட்டங்களையும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எப்போ நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு பாக்கும்போது நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த மாதிரி மாதம் பதினாறாம் தேதி அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெரியும் போது அவர் தன்னுடைய இயல்பு நிலையை எட்டுகிறார் இதனால் வரைக்கும் நகர்ந்து சென்ற கிரகம் இப்போ தன்னுடைய சூழலை மாற்றிக்கொண்டே வருகிறது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க போறார் ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு நான்கரை மாதங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் வரை இவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இருக்க ஆண் இயல்பு நிலைக்கு வந்தாச்சு அதுக்கப்புறம் அடுத்து அந்த சனி பகவான் பெயர்ச்சி பயிற்சியாக போறார் இந்த கும்ப ராசியில் இருந்து தன்னுடைய பெயர்ச்சியை மீன ராசிக்கு பெயர்ந்து போக போறார் அப்படி இருக்கும் போது இந்த ராசி என்பர்களுக்கு இது வந்து கடைசி இந்த நான்கரை மாதங்கள் சில பேருக்கு ஏழரை சனி இல்ல நான்கரை மாதங்கள் அடுத்து கண்டக சனி அஷ்டம சனி இப்படி ஒவ்வொரு அர்த்தாஷ்டம சனி இப்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு சனியின் ஒரு விகிதாச்சாரம் இந்த நான்கரை மாதங்களுக்கு எப்படி இருக்க போதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த பதிவுல பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றும் போது என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்க போகுது இந்த டயத்துல நீங்க செய்ய வேண்டியவை அதாவது நீங்க சில விஷயங்கள்லாம் முயற்சி எடுப்பீங்க அதெல்லாம் நடக்கவே நடக்காம இருக்கும் அந்த முயற்சிகள்லாம் நீங்க எந்த டயத்துல எடுத்தா உங்களுக்கு சரியா இருக்கும்ன்றதுதான் நம்ம இந்த ஒவ்வொரு பதிவுலையும் அதாவது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் சொல்லியிருப்போம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனலை முதன்முறையா நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பக்ர நிவர்த்தி அடைகிறாரு மிக பெரிய ஒரு விடுதலைன்னு தான் சொல்லலாம் ஏன்னா உங்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதமாக நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது அந்த அளவிற்கு மனதாகப்பட்டது பெரிய பெரிய விஷயங்கள்ல ஒரு முயற்சிகளை செய்து அதுல ஒரு தோல்வியை கண்ட அன்பர்கள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஏன்னா ஏழாம் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ரமாகப்பட்டது உங்களுக்கு நிறைய கடன்களை கொடுத்துருச்சு அதே சம்ப அதே சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய வியாதியையும் கொடுத்துருச்சு ஏன்னா ஒரு விஷயங்களை நீங்க முயற்சி செய்து நீங்க செஞ்சிட்டு இருக்கும் போது அது வேற ஒரு விஷயத்துக்கு திசை திரும்பும் போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தான் என்ன செய்வதென்று செய்வதறியாது நீங்க திகைப்பான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம் எந்த இது எந்த திசையை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற

பாத்தீங்கன்னா அது சனி பகவானுடைய பார்வையை முக்கியமாக கொண்டு இந்த நான்கரை மாதங்கள் செயல்பட போகுது இந்த அந்த காலகட்டத்தில் பார்வை தான் முக்கியமாக செயல்பட போகுது பார்வை பாத்தீங்கன்னா அந்த பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார் அடுத்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியையே பார்க்கிறார் அடுத்து பத்தாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார் நான் சொன்னேன் இல்லையா நீங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வியாதியினாலயோ இல்ல கடனாலயோ ஏதாவது ஒரு அவஸ்தைய நீங்க பற்றுப்பீங்க ஏன்னா நீங்க முயற்சிகள் செய்துட்டு தான் இருக்கிறீங்க அந்த முயற்சிகள் உங்களுக்கு திசை திரும்பக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எப்படி அப்படி எக்ஸாக்டா சொல்றீங்க மேடம் எங்களுக்கு அப்படிதான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஏன்னா இந்த கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு அந்த சிம் சனி பகவான் பக்கிரம் ஆகுறது சில விஷயங்களை நன்மைகளை கொடுத்தாலும் அந்த தசாபுத்தி படி சில நிறைய அன்பர்களுக்கு அன்பர்களுக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு தேவையில்லாத சம்பவங்களை கொடுத்துருக்கும் நிறைய பேருக்கு லோன்னால நிறைய பிரச்சனைகள் கிரெடிட் கார்டு இஎம்ஐ இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்துருப்பாரு ஏன்னா சில விஷயங்களை நம்ம செய்தாதான் அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவர முடியும்ன்றது அந்த கிரகங்களுக்கும் நம்ம வழிபடுற தெய்வங்களுக்கும் தெரியும் அதனால சில சின்ன வழிய நீங்க பொறுத்துதான் ஆகணும் எப்படி இந்த குழந்தைங்களுக்கு வேக்சினேஷன் போடும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஜுரம் வரும் அந்த ஜரம் வந்தாதான் அந்த குழந்தைகளுக்கு அங்க அதுல அந்த மருந்துல இருக்கக்கூடிய அந்த வலி நிவாரணம்ன்றது கிடைக்கும் அதே சமயத்துல அந்த நோய்களுக்கு எதிரான அந்த ஒரு எதிர்ப்பு சக்தின்றது கிடைக்கும் அதே மாதிரி தான் எல்லாம் சேம் ட்ரீட்மெண்ட் தான் நம்ம சனி பகவான் கொடுக்குற அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே குழந்தைகளுக்கு அந்த வேக்சினேஷன் போடுற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சின்ன வழியை கொடுத்துருப்பாரு அந்த சின்ன வழியாகப்பட்டது சில விஷயங்களை நீங்க தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக இப்போ கடனே எடுத்துக்கோங்க அந்த கடனுக்கு நெருக்கடி கொடுத்தாதான் அதை தேடி நீங்க கூடிய ஒரு நேரம் எப்படியாவது இவனுக்கு நம்ம அவன் கொடுத்த தொந்தரவு உங்களுக்கு அப்படி பண்ணி அவமானப்படுத்திருப்பான் வீட்டு முன்னாடி கட்டிருப்பாங்க தேவையில்லாத நம்ம வாங்கின கடனோ பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவு கடன் தான் நம்ம என்னமோ கொடுக்காமலயே போயிடுவோம் செத்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசிருப்பாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அந்த அளவிற்கு அந்த கடனை அடைப்பதற்குண்டான முழு வழியையும் உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து கொடுத்திருப்பார் இப்ப நிவர்த்தியாக போறார் என்ன செய்ய கண்டிப்பா அந்த கடனை அடைச்சிட போறார் அந்த கடனிலிருந்து இருந்து உங்களுக்கு முழுவதுமான ஒரு நிவாரணம் கொடுக்க போறாரு இந்த சனி பகவான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் போது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண வரவுகளை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது அடுத்து உங்க ராசியையே பார்க்கறதுனால சில வேலை இழப்புகள் இருந்தாலும் திரும்பும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும் உங்களுடைய சுயநலத்தை அதாவது இதனால் வரைக்கும் பொது நலமாக இருந்திருப்பீங்க பொது நலமாக இருந்து என்ன பிரயோஜனம் உங்களுக்காக எதுவுமே நீங்க செஞ்சுக்கல மத்தவங்களுக்காக செஞ்சு செஞ்சு அவமானங்களையும் அசிங்கங்களையும் தான் சந்திச்சீங்க நீங்க சிம்மராசி என்பர்கள் அதனால இப்போ உங்களை பற்றி சிந்திக்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த நான்கரை மாதங்கள் அடுத்து நான்காம் இடத்தை பார்க்க போறாரு சுகஸ்தானத்தை பார்க்க போறாரு அப்படி இருக்கும்போது வியாதியில இருந்து நிவாரணம் கடனில் இருந்து நிவாரணம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளின் தொந்தரவு திருஷ்டி கோளாறுகள் இருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையவே எப்படி பயணிக்க போறோம் நமக்குன்னு எல்லாமே நடக்குமா சில நல்ல விஷயங்கள் நடக்குமா சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா இப்படி யோசிச்சு யோசிச்சே தன்னுடைய வாழ்க்கையை பாதி பேர் பாதி நாட்களை கடந்திருக்கிறீங்க இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் மிகவும் ஒரு புத்துணர்ச்சியான மாதங்களாக இருக்கும் நீங்க இழந்தது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம் அடுத்து பாத்தீங்கன்னா பூரம் நட்சத்திர அன்பர்கள் சுறுசுறுப்பாக எப்போதுமே செயல்பட்டு அன்பர்களுக்கு உங்களுடைய வருமான வளர்ச்சி பதவி உயர்வு இப்படி ஒவ்வொரு பாத்தீங்கன்னா உங்களைய ஒரு இது வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாம்ப் அடிச்சுட்டு நீங்க தான் அந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாம்ப் அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் சொல்லவே வேண்டாம் எங்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அதை நோக்கி பயணிக்க கூடியவர்கள் தான் இது நாள் வரைக்கும் வந்த ஆப்பர்ச்சுனிட்டியில உங்களுக்கு சில இது வாய்ப்புகள் தவற விட்டாலும் இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ல நீங்க தவற விடாம பயணிங்க கண்டிப்பா அதுல வெற்றின்றது உங்களுக்கு மட்டும்தான் காத்துட்டு இருக்குது இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான நிறைய அவமானங்களை சந்திச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க எப்ப பார்த்தாலும் அவமானங்கள் கணவன் வீட்டார்கள் ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க அடுத்து என்னுடைய சொந்த அம்மாவே என்னை பத்தி புரிஞ்சுக்க கூடிய முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க என்னை எப்போதுமே ஒரு தேவையில்லாத ஒரு ப்ரஷருக்கு ஆளாக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்க உங்களாகவே செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நீங்க இதனால் வரைக்கும் மத்தவங்களுக்காக வச்சிருப்பீங்க உங்கள சகோதர சகோதரிகளுக்கு உங்களுடைய கணவன் வீட்டாருக்கு கணவனுக்கு அப்படியா உழைச்சிருப்பீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட நீங்க நீங்க செய்யாம மட்டுமே தான் இருந்திருப்பீங்க உங்களுக்கு என்ன நீங்க முடிவு செய்து அதை நோக்கி கூடிய ஒரு நேரம் இது நாள் வரைக்கும் ஒரு வேலை இல்லாம ஒரு அஹ் ஹவுஸ்வைஃபா இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி பெண்கள் இப்போ திடீர்னு உங்களுடைய அந்த நேரம் வேலை செய்ய போது வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகக்கூடிய நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரம் சில பேர் சுயமா தொழில் தொடங்கணும் நினைக்கிறீங்கன்னா இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு இது எல்லாமே நம்ம படி கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் ஏன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா தசாபுத்தி நடக்கிறது நல்லாவே தெரியும் ஏன்னா இப்போ ஜோதிட ரீதியாக நிறைய பேர் வந்து ரொம்பவே விழிப்பா இருக்கிறாங்க இந்த இடத்துல தசை நடத்தினா இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விழிப்போடு இருக்கிறீங்க ஆனாலும் அதுல உள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மிகவும் இருக்கும் நம்ம சில விஷயங்களை ஆராய்ந்து சொல்லும் போது உண்மையாக தெரியும் மேலோட்டமாக எதையும் உங்களுடைய ஜாதகத்தை தசாபுத்தி பலன்களை முழுவதுமாக ஆய்வு செய்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது எப்படி மாதிரி இருக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படு அடுத்து உங்களுக்கு அஷ்டமா சனி வருது அதனால என்ன நீங்க நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க லாஸ்ட்ரோபூர்னா நன்றி வணக்கம்